அவளுடைய நினைவாக நம்ம இருக்கோம். சாட்சாத் பரமேஸ்வரனான மகாபெரிவாளுடைய லீலைகளை சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட அபார கருணாமூர்த்தி அவர். பிரதோஷ மாமான்னு ஒரு ஆத்மா நம்மளோட இருந்ததால தான் மகாபெரிவாளுடைய அறுபத்தி மூணாவது அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தான் பரமேஸ்வரன்ட்ட அறுபத்தி நாலாவது நாயன்மார் அப்படின்னு அவருக்கு இவ பெரியவா வந்து அவருக்கு அனுகிரகம் பண்ணி அவருடைய ஆசையையும் மகாபெரிவாளுடைய கிருபையாலையும் தான் இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் மகாபெரிவாளுடைய கிரகம் ஒன்று வைக்கணும், எல்லாரும் அவ தியானா தியானமாக இருக்கணும் அப்படின்னு அவர் ரொம்ப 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 சொல்லிகிட்டே இருப்பார். எங்களுக்கெல்லாம் ஒரு இருபத்தி ஒம்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மகாபெரிவா அறிமுகம் அறிமு அறிமுகம் தான் சொல்லணும். இவா தான் மகாபெரிவா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் க எங்கள் தாத்தா மூலியமாக வந்தோம், அப்புறம் எங்கள் அப்பா அம்மா மூலியமாக வந்தோம். ஒவ்வொரு இதில் சுவாமியுடைய அனுகிரகம். சாட்சாத் பரமேஸ்வரன் அவரை நீ கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னது பிரதோஷ மாமா. அந்த மாமாவை இன்னைக்கு இன்னைக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த மாமா நினைவாக தான் பண்ணினேன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஜீவன் அவர், ஒரு ஜீவன் முக்தராகவே ஆயிட்டார். அவள் வந்து சாட்சாத் பரமேஸ்வரன்டா பரமேஸ்வரன்டா கெட்டியாக பிடிச்சிக்கோடா கெட்டியாக பிடிச்சிக்கோ, வீணாக உன் காலம் போயிடக்கூடாதுடா, ஒரு ஜென்மா வீணாக போயிடுச்சுன்னா அப்புறம் இன்னொரு ஜென்மா எங்கடா கிடைக்க போகிறது நமக்கு அப்படின்னு சொன்ன அந்த பிரதோஷ மாமா இன்னைக்கு சடனாக அவருடைய ஒரு ஞாபகம் வந்தது எனக்கு. அதாவது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அனுஷா அன்னைக்கு ஹோமம் பண்ணுவார் மாமா. அந்த ஹோமம் பண்ணுறதுக்கு ரெண்டு சாஸ்திரிகள் வருவார். ரெண்டு சாஸ்திரிகள் வந்து ஹோமம் பண்ணுவார். கரெக்டாக ஒரு எட்டே முக்கால்லேருந்து ஒம்பது மணிக்குள்ள வாங்குவோன்னு அவருக்கு, ஏன்னா அவருக்கும் அவருக்கு அப்போ வயசாகிடுது, ரொம்ப சீக்கிரமாக என்னால் எழுந்திருக்க முடியாது, ஒரு ஒம்பது மணிக்கு வந்தால் போதுமே அப்படின்னு சொல்லுவார். அது என்ன ஆச்சுன்னா அன்னைக்கு பர்டிகுலர் டே மகாபெரிவாவுடைய கருணையாக என்ன என்னன்னு தெரியல, ஒரு சாஸ்திரிகளும் அன்னைக்கு வரல, ரெண்டு சாஸ்திரிகளும் வரல, மூணாவது ஒரு ஸ்டாண்ட் பை ஒன்று வச்சிருப்பார், அவரும் வரல. எல்லாம் முகூர்த்த நாள்ல இங்கே எங்கேயோ போயிட்டா. இவரு பொறுத்து பொறுத்து பார்த்தார். பத்து மணி வரையும், பத்து மணி ஆயிடுச்சு. பத்து மணி ஆன பிறகு கூட சாஸ்திரிகள் வரலையே, நான் எப்படி பெரியவாளுக்கு நான் ஹோமம் பண்ணுவேன் அப்படின்னு அப்படியே மயங்கிண்டு பெரியவாள்கிட்ட சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணார். அவருக்கு என்ன தோணுனதோ தெரியல. உடனே ரெண்டு மூணு கைங்கரியம் பண்ணுற குழந்தைகள்லாம் வாங்கடா டே, எல்லாம் காலை அம்பிட்டு பத்து காயத்ரி பண்ணிட்டு வாங்கடா அப்படின்னார். எல்லாரையும் பக்கத்தில் வச்சுருந்தார். ஹோமத்தை நல்லா கணபதி தியானம் பண்ணி ஹோமத்தை மூட்டிட்டார். சாதாரணமாக என்னதான் பெரியவாள்கிட்ட நம்ம ஒரு இதுவாக இருந்தாலும் மீளா அடிமையாக இருந்தாலும் நமக்கு அக்னியை மூட்டுறதுக்கு அருகதை கிடையாது. அன்லெஸ் you are having ஒரு ஃபுல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அந்த அக்னி சந்தா அந்த இதை வந்து நம்ம மூட்டுறதுக்குன்னு ஒரு சில முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சாதான் அந்த அக்னியை மூட்ட முடியும். நம்ம அதுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த வாத்தியார்னு ஒருத்தரை வச்சு குரு மூலியமாக அதெல்லாம் நம்ம கற்றுக்கிறோம். மகாபெரிவா அனுகிரகம் எல்லாம் பண்ணுறோம். அன்னைக்கு வந்து இவர் ஒரு அக்ஷரம் சான்ஸ்கிரிட் தெரியாது. என்ன நான் அதால் தான் அவருடைய சீடன் நான் என்ன தெரியல எனக்கு. ஒரு ஒன்றும் தெரியாது அவர் சான்ஸ்கிரிட் ஒரு அக்ஷரம் தெரியாது. ஆனால் பெரியவா சரணம் பெரியவா சரணம் பெரியவாடு எல்லா பெரியவாடும் பிடிச்சிங்கடா பிடிச்சிங்கடான்னு சொல்லிகிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அந்த நிலையில அந்த ஓமம் ஆரம்பித்த உடனே, ஏய் நான் சொல்றதுதான் சொல்லுங்கடா அப்படின்னு, இத்தனை யாமாற்றை அறிந்தேன் எம்பெருமான் பூ சுவாஹா, ஒவ்வொன்றும் இத்தனை யாமாற்றை அறிந்தேன் புவ சுவாஹா ஆளனே அப்படின்னு ஆவியை போகாமே தவிர்த்தனே ஆட்கொண்டாய் புவ சுவாஹா அப்படின்னு ஸ்லோகம் அந்த அந்த தேவாரத்தை சொல்லி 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 ஹோமம் முடிச்சுட்டார். ரெண்டு மணி நேரம் ஹோமம், ரெண்டு மணி நேரமும் மூணு நாலு தேவாரம் ஃபுல்லாக பாடி அந்த ஹோமத்தை முடித்தார். அப்புறம் கிடுகிடுன்னு அவருக்கு அதுக்குன்னு ரொம்ப டயர்டாகிட்டார். அப்படின்னா இன்னொரு ரெண்டு மூணு பசங்களை அனுப்பிச்சு மகாபெரிவா சன்னிதானத்தில் இந்த ரட்சியும் இந்த மாலையும் கொண்டு போய் கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கடா என் சார்பில் அப்படின்னு. அவர் வந்து அந்த குழந்தை தான் அதை எடுத்துட்டு ரொம்ப சின்சியராக போய் பெரியவாட்ட நமஸ்காரம் பண்ணி, இன்னைக்கு அனுஷம் ஓமம் நம்ம நன்னா நடந்தது, பெரியவா ஏற்றுக்கணும்னு மாமா உத்தரவு கொடுத்தார், அதான் நாங்கள் எடுத்துன்னு வந்திருக்கோம் அப்படின்னு கொடுக்குறார். மகா பெரியவா அந்த ரட்சியை அப்படி இட்டுக்கிறார், அந்த தீர்த்தத்தை போச்சிக்கிறார், அந்த மாலையை போட்டுக்கிறார். இன்னைக்கு தேவார ஹோமமா அப்படின்னு மா மகாபெரிவா இருக்கிறது வந்து காஞ்சி மடத்தில் நாலு கிலோமீட்டர் தள்ளி இவர் வந்து ஹோமம் பண்ணுறார். அந்த ஓம ரட்சியை பார்த்து அந்த ஹோமத்தை இட்டுன்ற உடனே, இந்த தீர்த்தத்தை புரோச்சின்ற உடனே, இன்னைக்கு தேவார ஹோமமோ எப்படி அவர் ஏற்றுண்டார் அப்படிங்கிறது சாட்சாத் பரமேஸ்வரனான மகாபெரிவாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் தான். தேவார ஹோமமா இன்னைக்கு அப்படின்னு கேட்டார்னா தேவாரத்துல தான் இன்னைக்கு அவர் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத அவருக்கு எப்படி தெரியும்? Unless he is a, he was a, he is a, a God. அதான் நடமாடும் கடவுளான மகாபெரிவால கெட்டியா பிடிச்சிங்க கெட்டியா பிடிச்சிக்கோன்னு மாமா வார்த்தையிலேயே நானும் சொல்றேன். பா பாக்கியத்தை எனக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணார். இதே மாதிரி ரெண்டு மூணு இன்சிடென்ட்ல நான் இருக்கேன் உங்களோட, நீ பாடுற பாட்டெலாம் எனக்கு தெரியும், நீ என்னையே நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர்கிட்ட அவர் காமிச்சு கொடுத்துருக்கார். பெரியவா பெரியவா காமிச்சு கொடுத்துருக்கார். என்னையே நினச்சிட்டு ஊர்லேருந்து வந்தியாக்கும், டிக்கெட் கிடைக்கணுமே கிடைக்கணுமோன்னு என்னையே பிரார்த்தனை பண்ணிட்டியோ, நான் உனக்கெல்லாம் டிக்கெட்டு வாங்கி வேற வாங்கி கொடுக்கணும் உனக்கெல்லாம் அப்படின்னு அவ்வளோ நகைச்சுவையாக பெரியவா சொல்லுவா. ரொம்ப ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவருக்கு தெரியுது. நீ தான் கதி பெரியவா, நீ தான் கதி அப்படின்னு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி கதறினா அந்த சுவாமி நம்மளை ஏற்றுக்க மாட்டாரா இல்லையா? அப்படிப்பட்ட மகா பெரியவாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை எல்லாரும் பெறணும்னு நான் வேண்டிண்டு பகவானுடைய எப்பவுமே என்ன பண்ணினாலும் நான் சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், தனியா நைவேத்தியம் நீங்க பண்ணவே வேண்டாம். யார்கிட்ட என்ன நைவேத்தியம் வீட்டுல பண்றீங்களோ அதை நீங்க சுவாமிகிட்ட காமிச்சிட்டு பண்ணா போதும். அவ வந்து எதுவுமே கேட்கல, அவர் கேட்கறது நம்ம இருதயத்தை தான் கேட்கிறார். அந்த இருதயத்தை நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். அதுக்கு இருதயம் ரொம்ப சுத்தமா இருக்கணும், ஒட்டடை இல்லாம இருக்கணும், அழுக்கு இல்லாம இருக்கணும். அப்பதானே அவர் வந்து உட்காருவார் இல்லையா? ஃபுல்லா ஆக்குப்பை ஆயிடுச்சுன்னா இடமே இருக்காதுன்னு. அதாவது தான் அக்ஷரமண மாலையில நீங்கெல்லாம் பாடுவேல, ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது நீ அகத்தினில் இல்லையோ அருணாச்சலாங்கிற. ஐந்து கள்வன் வருவான், அவன் உள்ள வரும்போது நீ இருந்திருந்தாதான் அவன் உள்ள வருவானா, என்ன அருணாச்சலா என்னை விட்டுட்டு நீ போயிட்டியே அப்படின்னு அப்படி ஒரு கருணையோட அந்த பாட்டை இன்னைக்கு நம்ம நினைச்சுக்கணும். ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தினில் நீ இல்லையோ அருணாச்சலா. நம்ம அகத்துல அவரை வச்சுப்போம், ஆனந்தத்தை அடைவோம். மகாபெரிவாருடைய பரிபூர்ண அனுகிரகத்துல ஏழாம் தேதி பெரியவாளுடைய நாள் அனுஷம். எல்லாரும் அவ எல்லாரும் வரணும். எல்லாரும் பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு அவ வாத்து கல்யாணம் மாதிரி ஒவ்வொரு நாளும் ஓடி ஓடி வர்றது எல்லாரும். எனக்கு அது ரொம்ப ஆனந்தமா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட சொன்னா, இன்னைக்கு நாழிகை ரொம்ப கம்மியா இருக்கு, நாலாம் தேதி தான் நீங்க pradosham பண்ணணும், மூணாம் தேதி பண்ணிடாதீங்கோ அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொன்னா. நான் என்னாலும் திருநாள் தான் மகாபெரிவா சன்னதி. சங்கரமடம் பஞ்சாங்கத்துல நாலாம் தேதின்னு போட்டிருக்குன்னு ரெண்டு மூணு பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா. நான் வந்து சொல்லிட்டேன், என் திரோதசி இல்லை, நாலு நாலு நாற்பதுக்கே கரெக்டாக நாலு பதினஞ்சுக்கே திரோதசி வந்துடுறது அப்படின்னு சொன்னேன்.
நாலாம் தேதி இது இல்லை, திரையோதசி இல்லை. இன்னைக்கு தான் நாளைக்கு தானே சதுரசி திரையோதசி. ஆமாம்,
ஒருத்தரையும் போய் எக்ஸ்ட்ரா பண்ணி இருக்க முடியுமா? ஏதோ நாளைக்கும் கொண்டாட வேண்டியதுதான், விட்டுருங்க.
நாளைக்கு சாயங்காலம் இல்லை,
நாளைக்கு சாயந்தரம் திரோதசியே இல்லை, மூணு ரெண்டு மணி முடிஞ்சு போயிடுறது.
சதுர்தசி வந்துடுது.
அப்படிப்பட்ட பரமேஸ்வரனை கெட்டியாக பிடிச்சிருந்து வாழ்நாள் முழுக்கவும் அவள் தியானமாக இருப்போம். நம்ம லௌகிகத்தை நிச்சயம் அவர் பார்த்துட்டார். நம்ம பண்றது ஒன்னே ஒண்ணு, அவர் தியானமா இருக்கிற மாதிரி தான். மகாபெரிவா அனுகிரகம் பரிபூர்ணமா எல்லாருக்கும் இருக்கணும்னு பிரார்த்தனை. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சர்வஜா சர்வவியாபி பெரியவா சரணம், மாய பரப்பிறக்கும் மகா பெரியவாடி போற்றி.